நீலகிரி மாவட்டம் தமீம் அறக்கட்டளையின் சார்பில் தமீமின் நினைவாக அவரது இரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா உதகை மேரிசில் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த பிறந்த நாள் விழாவில் மும்மத பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் முதல் நிகழ்வாக இரத்த கொடை சுமார் 50 நபர்கள் வழங்கினர். உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இரத்த வங்கி அலுவலர் ராகவேந்திரன் தலைமையில் இரத்த கொடை பெறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மளிகைப் பொருட்கள், காய்கறிகள் அடங்கிய தொகுப்பு நலத்திட்ட உதவியாக வழங்கப்பட்டது. புத்தாண்டு துவங்கி உடனே இதுபோன்ற சமூக சேவைகளை செய்து வருவது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமீம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு மும்மத தலைவர்கள், உதகை நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நவீன்குமார் அவர்கள், சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், அறக்கட்டளையின் நிர்வாகிகள், குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டனர். வருகை தந்த அனைவருக்கும் பொருளுதவியும் உடல் உழைப்பையும் நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமீம் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் ராஜ் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
காப்பாற்றக்கூடியதாகவும், அதுக்கு மேலே வந்து சில சமயங்களில் தேவையான அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்காக இருக்கட்டும், ஒரு டெங்கு இப்போ பரவிட்டு வர சூழ்நிலையில் ஒரு டெங்கு தாக்குனவங்களுக்கு மூளை பாதிப்பு வராமல் இல்லை ரத்தப்போக்கு அதிகம் இல்லாமல் தடுக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே நீங்கள் செய்கிற உதவியாக இதை நாங்கள் வந்து கருதிக்கிறோம். நீங்கள் கொடுக்குற கொடையை நாங்கள் ஏற்றுக்கிறோம். Thank you.